அன்புக்குரியவர்களே, இன்றைக்கி கொஞ்சம் மனவேதனையோட இந்த பதிவை உங்களுக்கு நான் போடுறேன். இன்னைக்கு காலையில் நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு செய்தியை பார்த்தேன். கோயம்புத்தூரில் +2 ட்ராப் அவுட் ஒரு பொண்ணு. அவளுக்கு ஏற்கனவே சமூக வலைதளங்கள் மூலமாக யாரோ ஒரு கல்லூரி மாணவன் பழக்கமாக இருக்கான். இந்த பொண்ணு நேற்று தன்னுடைய உறவினர் வீட்டில் படுத்துக்க போன பொண்ணை அவன் பாதி வழியில் பார்த்து கூட்டிகிட்டு போயிடுறான் கோவை புதூர் அப்படிங்கிற பகுதிக்கு. அவனுடைய நண்பனுடைய அறைக்கு போனப்ப அங்கே மொத்தமாக 7 பேர் அந்த பெண்கிட்ட தவறாக நடந்திருக்காங்க. அது அந்த பெண்ணினுடைய சம்மதத்தோடு நடந்ததா சம்மதம் இல்லாமல் நடந்ததா நமக்கு தெரியல. பொண்ணை மறுபடி கொண்டாந்து அந்த தெருக்கிட்ட விட்டுட்டு போயிட்டான் அந்த பையன். ஏற்கனவே அவளுக்கு இன்ஸ்டாவில் அறிமுகமான பையன். இப்போ அந்த பெண் பாலியல் வன்கொடுமை புகார் கொடுத்ததால 7 கல்லூரி மாணவர்கள் கோவை புதூரில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. போக்சோவில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்படி பாலியல் வன்கொடுமை குறித்த செய்திகள் தினமும் வந்து கொண்டே இருக்கின்றன. இதற்கு எதிர்க்கட்சி தலைவர்கள் தினமும் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு, ஏசி ரூமில் உட்கார்ந்து கொண்டு காரசாரமாக அறிக்கை விட்டு கொண்டே இருக்கிறார்கள். இப்போ இந்த பாலியல் வன்கொடுமை என்பது உளவியல் சார்ந்த பிரச்சனை, சைக்கலாஜிக்கல் டிசார்டர். இதை ஏன் எல்லா தலைவர்களும் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள்? இப்போ அரசு மட்டும் இதில் எதுவும் செய்ய முடியாது. காவல்துறை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் எதுவும் செய்ய முடியாது. இப்போ இந்த பாலியல் வன்கொடுமை எடுத்துக்கங்க. 5 வயசு குழந்தை, பொம்பளை பிள்ளை, 8ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு, பள்ளிக்கூடத்தில் தெய்வமாக நாம் நினைக்கிற ஆசிரியர்கள், வீட்டு வேலை செய்கிற 60 வயசு பாட்டி, பிச்சை எடுத்துட்டு பிளாட்ஃபார்மில் தூங்கிட்டு இருந்த 80 வயசு கேள்வி, இவர்கள் வரையில் பாலியல் வன்கொடுமை ஏன் வருகிறது? இப்போ ஒருத்தர் என்கிட்ட பேசும்போது சொன்னார், அதுக்கு சார் இதுக்கு காரணம் போதை தான் சார், நிறைய போதை. இப்போ நான் அவங்களுக்கு கேட்குற ஒரே கேள்வி, இப்போ போதையில் இருக்கவன் ரொம்ப போதையில் இருக்கான்னு வச்சுக்கோங்க, பசிக்குது, சாப்பாட்டுக்கு பதில் மலத்தை தின்னுடுவானா? தின்ன மாட்டான்ல, சோத்தை தானே தின்னுவான். அப்போது அதீத போதையில் இருக்கவன் கூட இந்த மாதிரி தவறுகள் செய்ய தயங்குவான்.
இப்போ அடுத்தது ஒரு செய்திங்க. ஒரு கர்ப்பிணி என்ன ஒன்றுங்க, நம்மக்கிட்ட ஒரு மனோபாவம் இருக்குது. அந்த பொண்ணு ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணியிருந்தா இந்த தப்பு நடந்திருக்காது, அர்த்தராத்திரியில் பொண்ணுக்கு ரோட்டில் என்ன வேலை, இப்படியெல்லாம் நாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். அன்புக்குரியவர்களே, இதை நான் ஓகே, இதை ஏற்றுக்கிறது எந்த அளவுலன்னு சொல்ல முடியாது. ஆனால் முழுக்க புடவை உடுத்தி கொண்டிருந்த கர்ப்பிணி பெண்ணை ரயிலில் தவறாக நடக்க முயன்று அவள் ஒத்துக்கலன்னு ட்ரெயினை விட்டே தள்ளினா இல்லையா? அந்த பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸு கம்மியாக இருந்தா சொல்லுங்க. இப்போ நம்முடைய பிரச்சனை என்ன? ஆசிரியர்கள் கூச்சமோ அச்சமோ இல்லாமல் பாலியல் வன்முறையில் ஈடுபடுகிறார்கள். இதுக்கெல்லாம் என்னப்பா காரணம்? அவங்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா? இல்லை மனைவியோடு உடலுறவில் ஏதாவது ப்ராப்ளமா? இப்போ நீங்கள் இந்த பாலியல் பிரச்சனையில் ஈடுபடுறவங்க எல்லாம் பாருங்கள், ஈஸி டார்கெட்டில் தான் கையை வைக்கிறான். இப்போ நம்முடைய கேள்வி, இதை எப்படி குறைப்பது? முதல் சொல்யூஷன் எதுக்கு? இப்போ அந்த ட்ரெயின்ல இருந்து ஒரு அம்மாவை தள்ளி விட்டான் இல்லையா, அந்த ராஸ்கல், அவன் இதே மாதிரி தவிர இதுக்கு முன்ன 3 முறை பண்ணியிருக்கான். அவன் மேலே ஒரு கொலை குற்றம் வேற இருக்குது. ஆனால் அவன் தொடர்ந்து இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு காரணம் என்ன? அவன் சுதந்திரமா வெளியே நடமாடுறதுக்கு காரணம் என்ன? அவன் மீது எந்த குற்றத்தையும் விரைவாக விசாரித்து அவனுக்கு தண்டனை கொடுக்கவில்லை. டிலேடு ஜஸ்டிஸ் இல்லையா? இதன் காரணமாக குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதற்கு சொல்யூஷன் என்ன? இது போன்ற போக்சோ வழக்குகளில் சிக்குபவர்கள், அடுத்ததாக இது போன்ற பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுபவர்கள், இவர்கள் மீதுள்ள வழக்குகளை அரசு வேகமாக விசாரிக்க வேண்டும். விரைவாக அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற தண்டனை குறித்து வெளிப்படையாக சோசியல் மீடியாவில் தெரிவிக்க வேண்டும். குற்றங்கள் ஓரளவுக்கு குறையும். இரண்டாவது, இன்னைக்கு செல்போன் கையில் வச்சிருக்காத பிள்ளைகளே யாருமே கிடையாது. செல்போன் வக்கிரத்தின் ஊற்றுக்கண்ணாக இப்போ இருக்குது. நாம் நம்ம பிள்ளைகளை நம்பி செல்போன் கொடுக்குறோம். ஆனால் அந்த பிள்ளைகள் அப்பட்டமான உடலுறவு காட்சிகளை அதில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்போ அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கின்ற பிள்ளைகள் என்ன ஆகிறார்கள்? குடும்பத்தினுடைய ட்ரெடிஷனை மீற முடியாமல் டிப்ரெஷனில் மாட்டிக்கிறாங்க.
டிப்ரெஸ்ட். ரெண்டாவது, சுய இன்பத்தில் ஈடுபட்டு உடலை கெடுத்து கொள்ளுகிறார்கள். மூன்றாவது, சரியான கைடன்ஸ் இல்லாத குடும்பத்தில் பிறக்கின்ற பிள்ளைகள் இது போன்ற பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுகிறார்கள். ஆகவே இங்கே நாம் செய்ய வேண்டியது என்ன? பாலியல் கல்வி குறித்து விழிப்புணர்வு பள்ளியில் ஏற்படுத்த வேண்டும். வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் பக்காவாக அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நான் ஒரு தலைமை ஆசிரியனாக இருந்தவன். நம்முடைய புத்தகங்களில் +1 +2 லெவலில் ஹியூமன் ரீப்ரடக்டிவ் சிஸ்டம் பற்றி ஒரு லெசன் இருக்குது. Human reproductive system, male reproductive organs, female reproductive organ, அடுத்தது அடலசன்ஸ், இது குறித்த ஒரு பாடம் இருக்கிறது. எத்தனை ஆசிரியர்கள் அந்த பாடத்தை ஒழுங்காக நடத்துகிறார்கள்? ஒரே வார்த்தையில் read it yourself, you know it அப்படின்னு கடந்து போகிற பெண் ஆசிரியர்கள் எனக்கு தெரியும். அதை ஒழுங்காக பாடத்தை நடத்தி மாணவர்களுக்கு எக்ஸாமில் மார்க் வாங்கிறது இல்லைங்க, அவனுடைய உடல் குறித்த விழிப்புணர்வை அவனுக்கு ஏற்படுத்த வேண்டிய கடமை ஆசிரியர்களுக்கு இருக்கிறது இல்லையா? ஆகவே அன்புக்குரியவர்களே, இதிலே வெறும் அரசை குறை சொல்வதோ காவல்துறையை குறை சொல்வதோ இதை கைவிட்டுவிட்டு பெற்றோர் பிள்ளைகளிடம் இருக்கின்ற மொபைல் ஃபோனை கவனமாக ஆய்வு செய்யுங்கள். ரெண்டாவது, பாலியல் குறித்த கல்வி குறித்த விழிப்புணர்வு பள்ளிகளில் முறையாக தெளிவாக கற்பிக்கப்பட வேண்டும். இது செய்தால் நிச்சயமாக பாலியல் குற்றங்கள் ஓரளவுக்கு குறைய வாய்ப்பு இருக்கிறது. வாழ்க வளமுடன்.